இருக்கும் நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இந்த லைவ்ல என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் நிலத்தடி நீரோட்டம் பார்க்கலாம் என்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம நண்பர்கள் அனைவருக்காகவும் இந்த வீடியோ. மற்றும் புதுசாக ஆர்வம் உள்ள நிலத்தடி நீரோட்டம் பார்க்கறதுக்காக எப்படி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டும் சரி, நம்ம வீடு புதுசாக கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக கட்ட சொல்ல நிலத்தடி நீரோட்டம் எப்படி பார்க்கணும், எப்படி பார்த்து நம்ம வீட்டில் போர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறவங்களுக்கும் சரி இந்த வீடியோவை வந்து பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுக்க வந்து நம்ம நிலத்தடி நீரோட்டம் எப்படிலாம் பார்க்குறோம், புதுசாக பார்க்குறவங்க வந்து இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆகிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து நிலத்தடி நீரோட்டம் பார்க்க சொல்ல நம்ம முக்கியமாக வந்து நிலத்தடி நீரோட்டம் வந்து நம்ம பார்க்குறனாவே ஒரு ஆள், அதாவது மனது இருக்கு இல்லையா, நம்ம மனதை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருக்கணும். கண்ட்ரோல் பண்ணதுனா எப்படி, நம்ம போயிட்டு கயிறு கட்டி கண்ட்ரோல் பண்ணத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அதாவது நம்ம இப்போ யோகாலாம் பண்ணுறாங்க இல்லையா, யோகாலாம் பண்ணுறாங்க, அமைதியாக தியானம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு மனதை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு அமைப்பு நம்மளுக்கு வேணும். எல்லாருக்கும் இருக்கும் அது, மனது ஒரு கோபம் வரும், அதுக்கப்புறம் மனசு சாந்தமாகும். பட் இதில் வந்து இந்த மனதை ஒருநிலைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆளால் தான் பூமியில போகிற தண்ணியை துல்லியமாக கணிக்க முடியும். அதாவது எவ்வளோ பேர் அங்கே இருந்தாலும் ஒரு இடத்துக்கு நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்க்க போகிறோம், அங்கே வந்து நிறைய பேர் இருக்கலாம். நம்ம போயிருக்க சொல்ல அந்த இடத்துல ஒரு 4 பேர் இருக்கலாம், 5 பேர் இருக்கலாம், ஏன் ஒரு 10 பேர் கூட இருக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் ஏதாச்சும் பேசிக்கிட்டு கூட இருப்பாங்க. அந்த டைமில் கூட நம்ம எவ்வளோ பேச்சு இருந்தாலும், ஒரு டிவி ஓடி இருந்தாலும், ஒரு பாட்டு ஓடி இருந்தாலும், அந்த உடைய பேச்செல்லாம் காதில் கேட்கும். பட் கேட்காம இருக்காது. பட் கேட்டாலும் அந்த அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ற ஒரு மனதை கண்ட்ரோல் பண்ணுற மனதை ஒருநிலைப்படுத்த முடியும் அப்படின்னா நீங்கள் நிலத்தடி நீரோட்டம் பார்க்கலாம். அதுவும் வந்து எப்படி பார்க்கலாம், அப்போது தேங்காய், வேப்பங்குச்சி, மிஷினு, எலக்ட்ரானிக் பொருட்கள், அப்புறமேட்டுக்கு வந்து சயின்டிஃபிக் முறையில் நிறைய மிஷின் மேக்கர்லாம் இருக்குது. இந்த மாதிரி முறையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நிலத்தடி நீரோட்டம் பார்க்குற பொருட்கள் இல்லையா, இன்னும் நிறைய இருக்குது. பட் வந்து இது கொஞ்சம் சொல்கிறேன். பட் வந்து இந்த பொருட்கள் வச்சு எல்லாம் நிலத்தடி நீரோட்டம் பார்க்கலாம். இப்போது தேங்காயில் நிலத்தடி நீரோட்டம் பார்க்குறோம் அப்படின்னா தேங்காய் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம். ஆழ் மனசுல நான் அப்பதான் சொன்னேன் இல்லையா, ஒரு நிலை படித்த முடியும் மனசு அப்படின்னா ஒரு நிலை படித்துட்டு எவ்வளவுதான் டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் சரி, நம்ம மனதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஒரு நிலை படித்துட்டு ஒரு இடத்துல நம்ம போயிட்டு நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும்போது அந்த தேங்காய்கிட்ட ஒரு கேள்வியை நம்ம கேட்க சொல்ல அந்த கேள்விக்கு தேங்காய் பதில் சொல்லும். என்னன்னு சொல்லிட்டு, இப்ப தேங்காய் மட்டும்தான் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டுனா இல்ல, இந்த பெண்டுலம் இருக்கு இல்லையா, பெண்டுலத்துல நிலத்தடி நீரோட்டம் பார்த்து நீங்க பார்த்துருப்பீங்க, தேங்காயிலையும் நிலத்தடி நீரோட்டம் பார்த்து பார்த்துருப்பீங்க. நான் பார்க்க சொல்ல மற்ற நிறைய வீடியோக்கள் நிறைய பொருட்கள் வச்சு நம்ம பார்க்குறாங்க. அப்படி நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும்போது இந்த தேங்காவை எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல நம்ம அப்படியே மெதுவா செல்லும் போது அந்த தேங்காய் வந்து இங்க தேங்காவிடம் ஒரு கேள்வி, நான் இந்த தேங்காவை எடுத்துட்டு போறேன், நிலத்தடி நீர் அதாவது தண்ணீர் எங்க பூமியினுள் அதிகமாக இருக்கின்றதோ அந்த இடத்தை எனக்கு மிக துல்லியமாக சொல்லணும். அந்த கேள்வி வந்து இந்த மாதிரி கேள்வி இருக்கணும். மிக துல்லியமாக தண்ணீர் அதிகம் உள்ள இடத்தை மிக துல்லியமாக காமி அப்படின்ற ஒரு கேள்வியோடு அந்த தேங்காவை எடுத்துட்டு நம்ம நகர்ந்து போகும்போது அந்த தண்ணி வந்து எங்க அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காய் காமிக்கும். இதுதான் அந்த தேங்காய் முறையில நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும்போது மிக துல்லியமா மிக ஆராயோடு மனதை ஒருநிலைப்படுத்தி நம் ஆழ் மனதில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு அந்த தேங்காய் ரிஃப்ளெக்ட் பண்ணி பதில் சொல்லும். இந்த இடத்துல தண்ணி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியோடு நம்ம செல்லும் போது அந்த தேங்காய் மிக துல்லியமாக பதில் சொல்லும். அப்போ அந்த இடத்துல நம்ம ஒரு பாயிண்ட் வைக்கிறோம் இல்லையா, வைக்கிறோம். அந்த இடத்துல ஒரு தேங்காய் தூக்கிடுச்சு, நம்ம கேள்விக்கு அதை ஆன்சர் பண்ணிச்சு அந்த தேங்காய் அப்படின்னு உடனே அந்த இடத்துல நம்ம உடனே பாயிண்ட் வச்சுட்டா அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா நம்ம அதை தீர்மானிக்கணும். தீர்மானிச்சுட்டு அதனுடைய ஸ்டார்டிங் இதுனா அப்போ அப்படியே அதே பாதையில் நம்ம செல்லும் போது அதனுடைய ஹெண்டு எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்த இடத்த நம்ம தேர்ந்தெடுத்து அந்த இடத்துக்கும், அதாவது ஸ்டார்டிங்க்கும் எண்டுக்கும் உள்ள சென்டர் பகுதியில நம்ம பாயிண்ட் வைக்கணும். இதுதான் ஒரு நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும்போது தேங்காயை வச்சு நம்ம பார்க்குறோம். பெண்டலம் என்ன சொல்லுது? இதே தான் சொல்லுது. பெண்டுலம் வந்து நிலத்தடி நீரோட்டத்துல பெண்டுலம் மூலியமா நிலத்தடி நீரோட்டம் பார்க்கலாம். இந்த பெண்டுலத்தை நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும்போது நம் அதே தான் தேங்காய் என்ன சொல்லுதோ அதே கேள்விக்கு பதில் சொல்வதுதான் பெண்டுலமும் அதே தான். இப்போ சரி, நீரோட்டத்தை மட்டும் தான் நம்ம தேங்காவில் கண்டுபிடிக்க முடியுமா, இல்லை பெண்டுலத்தில் கண்டுபிடிக்க முடியுமா, வேற என்ன கேள்விகளுக்கும் தேங்காய் வந்து பதில் சொல்லுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம். நம்ம வந்து நிறைய ஒரு ஒரு நீங்களே ஒரு தேங்காய் எடுத்துங்க, ஓகேங்களா? ஒரு தேங்காய் எடுத்துட்டு உங்க ஏதோ ஒன்று ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு கேள்வி மனதில் வந்து ஏதோ ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு கரெக்டா இந்த தேங்காய் பதில் சொல்லுதான்னு பாருங்க. இல்ல ஒரு பெண்டில் எடுத்து பெண்டிலும் இல்லையா, ஒரு வீட்டுல ஒரு நெட்டு வந்து கட்டிட்டு ஒரு செயின் மாரியே ஒன்று எடுத்துங்க, செயின் கூட எடுத்துங்க. இப்போ நம்ம கைத்துல போற செயின் கூட எடுத்துங்க. அந்த செயின் எடுத்துட்டு அப்படியே அசையாத அதே நிலையில் நின்று உங்கள் ஆழ்மனதில் ஒரு கேள்வியை வைங்க. அதாவது நம்ம எப்படி நிலத்தடி நீரோட்டம் இந்த பூமியில் தண்ணீர் எங்கு இருக்கின்றது என்ற ஒரு கேள்வியோடு நம்ம கேட்க சொல்ல அந்த தேங்காவோ அந்த பெண்டுலமோ பதில் சொல்லிச்சோ, அதே போல நீங்க வீட்லயே டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுனா நம்மளுக்கு இது இருக்கா, நிலத்தடி நீரோட்டம் நம்மளும் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைச்சீங்கன்னா, வீட்டுல இருக்கிற ஒரு பொருள் ஊசல் கடிகாரம் போல ஒரு பொருள் எடுத்துங்க. அதாவது நம்ம ஊசல் கடிகாரம்னா பெண்டுலம், பெண்டுலத்தை வந்து நீங்க ஆன்லைன்லேயே பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். ஜொமோட்டோ, இந்த சாரி ஃப்ளிப்கார்ட்லாம் கிடைக்குது. இல்லையா வீட்டில் இருக்கிற பொருள் எடுத்துங்க. வீட்டில் இருக்கிற ஒரு பொருள்னா எதை எடுத்துக்கலாம்னு கேட்டால், ஒரு எலுமிச்சம்பழத்தை ஒரு நூலு கட்டி ஒரு ஒரு இதுல விட்டுங்க. இல்லை ஒரு நெட்டு இருக்குதுன்னா நெட்டு கட்டி விட்டுங்க. அந்த அதனிடம் நம்ம கேள்வி ஒன்று கேட்கணும். கேள்வி கேட்கும் போது அது பதில் கொடுக்கும். உங்களுக்கு ஆழ்மனதில் நினைத்து ஏதேனும் கேள்வி கேளுங்க. இப்போ நான் நிலத்தடி நீரோட்டம் பார்த்து தான் நம்ம அதை கேட்கணும்னு சொல்லிட்டு கிடையாது. ஏதேனும் ஒரு கேள்விக்கு என்ன அந்த பதில் சொல்லுதுன்னு பாருங்க. இல்லை உங்களுக்கு தேங்காய் கரெக்டாக இருக்கா, ஒன்றும் கிடையாது, பெண்டுலம் கிட்ட எதுவுமே வேண்டாம். ஒரு தேங்காய் எடுத்துங்க, ஒரு உள்ளங்கையில நேராக குடுமி வந்து அந்த பக்கம் பார்த்தாப்புல, அதாவது உங்களுக்கு ஆப்போசிட்ல பார்த்தாப்புல ஒரு குடுமி வச்சுட்டு உள்ளங்கையில ஒரு தேங்காவை வச்சுட்டு ஒரு ஆழ்மனதில் ஒரு முழுமையான ஒரு கேள்வியை, ஒரே ஒரு கேள்வி நீங்க வந்து வெளியில சொல்லத்தானாலும் சொல்லலாம், இல்லை ஆழ்மனதில் நினைக்கத்தானாலும் நினைக்கலாம். அந்த மாரி ஒரு கேள்வி உங்க மனசுல ஏற்பட்ட ஒரு கேள்விக்கு நீங்க எந்த கேள்வி வேணாலும் இருக்கலாம், தண்ணி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இல்லை, எந்த கேள்வி வேணாலும் ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. அந்த தேங்காய் எதனா சொல்லுதான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே இதுதான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நீங்க வீட்டில் இருக்கிறீங்க, நிலத்தடி நீரோட்டம் நீங்களே பார்க்கலாம்னு நினைச்சீங்கன்னா ஒரு தேங்காய் எடுத்து கையில வச்சு ஒரு கேள்வி கேளுங்க. இப்போ என் பொண்ணு படிக்கிறாங்க, உங்க பிள்ளைகள் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா கூட நினைச்சா கூட சரி, நான் என் பிள்ளை இங்க படிக்கிறாங்க, இதுல இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவாங்களா, +2 படிக்கிறாங்கன்னு வச்சுக்க, 10th படிக்கிறாங்கன்னு வச்சுக்க, இந்த மாதிரி பாஸ் பண்ணிடுவாங்களா ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. அந்த தேங்காய் வந்து, அதாவது நம்ம கேள்வி கேட்கறது வந்து மனதில் இருந்து மெல்ல கேட்கணும். அந்த கேள்விக்கு அந்த தேங்காய் கண்டிப்பா ஆன்சர் கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். அதாவது அதே போலதான் பெண்டுலமும். இந்த மாதிரி தான் நம்ம நிலத்தடி நீரோட்டம் நமக்குள் அந்த வைப்ரேஷன் இருந்தாலும் அந்த கேள்விக்கு பதில் கொடுக்குது. ஒரு இடத்துல போயிட்டு நிலத்தடி நீரோட்டம் இருக்கா, இங்க தண்ணி அதிகமா இருக்கா, 3 இன்ச்சு வாட்டர் இருக்கா, 5 இன்ச்சு வாட்டர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்மனதில் ஒரு கேள்வி கேட்கும் போது அது 3 இன்ச்சு வாட்டர் 6 இன்ச்சு வாட்டர்னு சொல்லிட்டு கொடுக்குறதே அந்த கேள்விக்கான பதில தான் அந்த தேங்காய் கொடுக்கும். அது பிறகு வந்து பெண்டுலத்தை கேட்டாலும் அதே தான் கொடுக்கும். சரி, இந்த தேங்காய் பெண்டுலெல்லாம் வந்து இந்த நிலத்தடி நீரோட்டத்துல நம்ம கேள்விக்கு பதில் கொடுக்குது. அப்போ இந்த வேப்பங்குச்சி வச்சு நம்ம பாக்குறாங்க இல்லையா, அது எப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேப்பங்குச்சியில வந்து நம்ம கேள்விக்கு பதில் கொடுக்கறது வேப்பங்குச்சியை நான் பார்க்கல, நான் பார்க்குற வரைக்கும் அது வந்து அந்த தண்ணி இருக்கிறதுல வைப்ரேஷன்ல அதனுடைய டைரக்ஷனை மாத்தி காமிக்குது. அந்த இடத்த நம்ம மிக துல்லியமாக கணிக்கின்றோம். அதாவது நம்ம ஆழ்மனதில், அதாவது இந்த ஜாதகம் ஒண்ணுன்னு இருக்கு இல்லையா, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஜாதகம் இன்னைக்கு வரைக்கும் அது வந்து எப்படி பண்றாங்க, கணிப்பு, அதாவது அனுபவத்தின் பெயர்ல எப்படி மிக துல்லியமாக கணிக்கிற ஜாதகர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஜோசியர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அந்த வந்து அஸ்ட்ராலஜர் வந்து அந்த ஒரு பலனை மிக துல்லியமாக கணிக்க சொல்ல அவர் வந்து மிகப்பெரிய ஜோசியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் இல்லையா. அதுக்கு பேர் வந்து கணிப்பு, மிக துல்லியமாக கணிப்பவர் இந்த ஜோதிடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இல்லையா. அதே போலதான் நம்ம எந்த பொருள் வச்சு நம்ம பார்த்தாலும் சரி, மிக துல்லியமாக அனுபவம் அதிகம் இருக்கும்போது மிக துல்லியமாக அந்த கணிக்கிறது என்பது நம்மளுடைய பாயிண்ட் வைக்கிறதுல இருக்கும். அதே போல நீங்க வீட்டுல நீங்க பார்க்கும்போது மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் ஒரு நிமிஷம் நீங்க ஒரு நிலத்தடி நீரோட்டம் பார்க்க போறீங்கன்னா வந்து உட்காந்து தியானம் பண்ணி பாருங்க, உங்களால மனசை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் எந்த ஒரு கான்ஸ்டன்ட்டும் இல்லாம வீட்டுல எதுவும் பேசியிருந்தாலும் வீட்டுல டிவி கூட ஓடிட்டோம், ஒரு அப்படியே உட்காந்து தியானத்துல 5 நிமிஷம் உங்களால இருக்க முடியுமான்னு பாருங்க. ஒரு 5 நிமிஷம் அமைதியான நிலையில மனதை கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு பாருங்க. அந்த மாதிரி 5 நிமிஷம் நீங்க பண்ணீங்கன்னாவே கண்டிப்பா நீங்க நிலத்தடி நீரோட்டம் நீங்க பார்க்கலாம். ஆமா நண்பர்களே, ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ மிஷின் வச்சுலாம் கூட பாக்குறாங்க இல்லையா, மிஷின் வச்சு பாக்குறாங்க நிலத்தடி நீரோட்டம். இப்போ மெக்கரை வச்சு பாக்குறாங்க இல்லையா, இந்த மாதிரி மெக்கரை வச்சு பார்க்க சொல்ல அவங்க எப்படி நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால், அது மிஷின் வச்சு பார்க்கறது ஒன்றும் கிடையாது. மிஷின் வச்சு பார்க்கறது வந்து நம்ம வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நம்ம வாங்கிட்டு அதனுடைய பயிற்சி எடுத்துட்டு அதில் வந்து நம்ம 1க்கு 2-3 வாட்டி நல்லா பயிற்சி எடுத்துட்டு ஒரு அவங்களே 3 மாதம் ட்ரைனிங் கொடுக்குறேன்றாங்க. அது முடிச்சுட்டு அந்த கோர்ஸ் வச்சு மிஷின் வச்சு பார்க்குற ஒரு நிலத்தடி நீரோட்டத்தை மிஷின் வச்சும் பார்க்குறாங்க. நீங்கள் அதுக்கும் ஒரு வாங்கிட்டு அனுபவம் மட்டும் இருந்தால் மிஷின் வச்சு ட்ரைனிங் மட்டும் எடுத்தால் போதாது, அதிகமான அனுபவம் இருந்தால் தான் நம்ம இந்த நிலத்தடி நீரோட்டம் பார்க்கறதுல இந்த தொழிலில் நம்ம ஜொலிக்க முடியும்.
இப்போ என்னதான் இருந்தாலும் நம்ம ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருக்கும். ஜாதகத்தில் நம்ம வந்து நிலத்தடி நீரோட்டம் பார்க்கறதுக்கு ஒரு ஒரு அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு இருக்குதான்னு சொல்லிட்டு ஜாதகரை ஒரு ஜோசியரை அணுகி அந்த நிலத்தடி நீரோட்டத்தை நம்மளும் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த தொழில் செய்யலான்னு இருக்கேன், இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அணுகி நம்ம பார்க்கறதும் நல்லது. இல்லையா உங்கள் தேங்காய் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் தோட்டத்திலேயே உங்கள் ஒரு கேள்வியோடு நின்று கேட்டு பாருங்க. உங்கள் வீட்டிலையும் சரி தோட்டத்துலேயும் சரி அதுக்கான பதில்கள் வந்து அது சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். நம்ம அடுத்த பதிவுகளில் இந்த நிலத்தடி நீரோட்டத்தை நம்ம தேங்காய் மூலியமா லைவாவை எப்படி நம்ம பார்ப்பது என்ற பொருள் இருக்கு. அந்த பொருள் எப்படி நிலத்தடி நீரோட்டம் பார்ப்பது என்பதை பற்றி நம்ம காண்போம். வணக்கம் நண்பர்களே.